கர்நாடகாவில் தேர்தல் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இங்கிருந்து விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் கர்நாடகா போயிருக்கிறார்.
கர்நாடகா போயிருக்கார்.
என்னது இது? அசால்ட்டு ஆந்திராவில் காலை வச்சிட்டான். இனி நடக்க போற விபரீதங்களுக்கு நான் பொறுப்பு இல்லை.
கர்நாடகா போய் அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தலைவர்களை சந்திச்சிருக்காரு. டி கே சிவகுமார் அவர்கள்லாம் சந்திச்சு விசிகா வந்து கர்நாடகாவில் காங்கிரஸ்க்கு ஆதரவு அப்படின்னு ஆதரவு கொடுத்துருக்காரு.
திருமாவளவன் அவர்கள், விசிகா மற்றும் கட்சியினர் திருமாவளவன் அவர்கள் எல்லாம் சேர்ந்து வந்து ஓட்டு கேட்டிருக்காங்க.
எஸ்.
இனி எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் காங்கிரஸ் கட்சியோடு விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதை நான் இந்த அரங்கு மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன். வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே. பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்திருக்காங்க.
இந்த சமயத்துல தான் வந்து கடந்த மாதம் இதே நாளன்று சென்னையில பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு திருமாவளவன் அவர்கள். அதுல வந்து பத்திரிகையாளர்கள் இந்த கர்நாடகா தண்ணி கொடுக்குற விஷயம் பத்தி கேட்குறாங்க. இப்ப கர்நாடகாவில் இருக்கக்கூடிய விசிகா தண்ணி கொடுக்கணும், தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும்னு சொல்லுவாங்களா, இல்லை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் பொழுது, அது கர்நாடகா விசிகா, இது தமிழ்நாடு விசிகா.
ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க? சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
அந்தந்த மாநிலங்களுக்கு எது எது நலனோ அது தொடர்பா அவங்க பேசுவாங்க அப்படின்னு
பேசுவாங்க அப்படின்னு. இல்ல சார், இது எப்படி புரிஞ்சுக்கிறது நம்ம?
இது வந்து அந்த விசிகா தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா, தரமாட்டோம்னு சொல்லுவாங்களா?
தரமாட்டான்னு சொல்லுவாங்களா?
இந்த விசிகா எப்படி அது ஒரே கட்சியிலேயே இப்படி எப்படி சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கும்பொழுது அவர் என்ன சொல்றாரு, இது வந்து ஒரு முரண்பாடாக தெரிந்தாலும் அது பெரிய பிரச்சனை இல்லை,
பிரச்சனை கிடையாது. அந்தந்த மாநில பிரச்சனையே அந்தந்த விசிகா கேட்கும். ஆனா லீடர் யாரு? நான் தான்.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து. ரெண்டு குத்துனே. மூணாவது குத்து நான் குத்தவா? குத்துனே, உன் கையை தராளமா குத்துனே. எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது, எல்லா கட்சியிலும் போறது, பகை இல்லாம போறீங்களா? ஒரு ஒரு யோக்கிய.
நீங்க என்ன சொல்லுவீங்க? தண்ணி தாங்கன்னு கேட்பீங்க.
தண்ணி தாங்க.
கட்சிக்காரங்க அங்கிறது என்ன சொல்லுவாங்க?
தண்ணி தரக்கூடாதுன்னுவாங்க. இப்ப என்ன ஆகும்?
இது முரண்பாடா இருக்கேன்னு தான் கேட்கறோம். ஆனா பெரிய பிரச்சனையா இல்லைங்கிறீங்க.
முரண்பாடுலாம் கிடையாது. என்ன முரண்பாடு இதுல?
தமிழ்நாட்டு தேவையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தண்ணீர் தர வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைப்பதைப் போல கர்நாடக நலன்களை கருத்தில் கொண்டுதான் கர்நாடக விசிகா முடிவு செய்ய முடியும்.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
நான் கை காட்டினவன் தான் பிரைம் மினிஸ்டர். நாடும் நமதே, நாற்பதும் நமதே. ஏன் எடப்பாடி பிரைம் மினிஸ்டர் ஆக முடியாதா அப்படின்னு.
ஏய்
என்னடா என்கிட்ட என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, திறமை இல்லையா, பாடி இல்லையா?
பக்கத்துல அருவா இல்லையா, அவனை அப்படியே வெட்டிடுறேன். பின்ன பாடி இல்லையா பாவாடை இல்லையா சொல்லிட்டு இருக்கான். ஏதோ பண்ணு திங்கிற போட்டிமா நானும் கலந்துக்கிறேன்றான்.
தௌலத்தா சொல்லிட்டு சுத்திட்டு இருந்தவங்களோட நிலைமை இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்க. கதறு கதறு கதறுன்னு கதறாங்க. டேய் கொஞ்ச நேரம் சும்மா இருக்கடா அப்படின்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. பயங்கரமா கதறாங்க. யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு திராவிட கும்பலும் ரெண்டு கரப்ட் கும்பலும் பயங்கரமான கதறல்ஸ்.
சும்மாரா, நானும் சொல்லிட்டே இருக்கேன் சும்மாறா சும்மாறான்னு, கேக்குறியா?
இப்போ நம்ம எங்கிருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சியாக தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய நம்ம திமுக கிட்ட இருந்து ஆரம்பிப்போம். அதாவதுங்க இவங்களோட அந்த நாத்திக கொள்கை, திராவிடம், அதுக்கப்புறம் வந்து கடவுள் மறுப்பு அப்படின்லாம் பில்டப் கொடுத்துருந்தாங்கல்ல. நேற்று நடந்த சம்பவம், கோவிந்தா கோவிந்தாங்கிற கோஷம் விண்ணை பிளக்குது. பக்கத்தில் ஈவேரா சிலையை வச்சு அங்கிருந்து வந்து கள்ளழகர் ஆற்றுல இறங்குற அந்த ஒரு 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 பியூட்டிஃபுல்லான அந்த விஷயங்களை மக்கள் பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்க.
எரியுதடி மாலா ஃபேனை போடு.
சைடில் ஒருத்தர் மட்டும் பயங்கர காண்டில் இருக்கிற மாதிரி நமக்கு தெரிஞ்சது. என்ன பண்ணுறது, இதுதான் உண்மையான நேச்சர், தமிழ்நாட்டோட உண்மையான இது பண்பு. It's a spiritual land. இது வந்து ஸ்பிரிச்சுவல் கேபிட்டல் ஆஃப் இந்தியா அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இவங்க இத்தனை வருஷம் பண்ணிக்கிட்டு இருந்தது புசுன்னு போய்கிட்டு இருக்கு. வருஷ வருஷம் வருஷ வருஷம் மக்கள் இன்னும் தீவிரமாக இந்த ஆன்மீக பணியையும் அவங்களோட ஆன்மீக பயணத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. திமுகனால இங்கே எதுவுமே பண்ண முடியல. உடனே திமுக காரன்ட்ட நீங்கள் இந்த விஷயத்த சொன்னீங்களா சார், அதாவது எங்கள் கட்சியில் தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் இருக்காங்கன்னு, அப்போ என்னத்துக்கு நீ வந்து சனாதன தர்மத்தை ஒழிப்ப அப்படின்னு ஒரு பேச்சு பேசுகிற?
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. போடா, நீ பஞ்சாயத்துல வந்து கிழிச்சிட போ. போடா.
பிரதமர் அவர்கள் இஸ்லாமியர்களை தவறாக பேசிட்டாரு, it's a vile speech அப்படின்னு சொல்லக்கூடிய stalin அவர்களே, உங்க பையன் இவ்வளோ பேசியிருக்காரே, கண்டிக்கிறதுக்கு துப்பு இல்லையா?
தெங்கிழக்கு சீமையில செங்காத்து சாதிக்கொரு ஈரம் இருக்கு.
கண்டிக்கிறதுக்கு துப்பு இல்லையா அப்படின்னு திமுக காரன் கேட்கணும். ஏன்னா திமுக காரனும் நிறைய பேர் ஹிந்து இருப்பான்ல, அவன் வீட்டுக்கு போயிட்டு சாமியை கும்பிடும்போது அந்த கண்ணு முன்னாடி வந்து போனோமா இல்லையா, இந்த மாதிரி பேச்சு பேசியிருக்காங்க மைனாரிட்டி பேண்டரிங்க்கு வேண்டி அப்படின்னு.
Any abusing, no சூடு, நோ சொரணை, நோ பாதரிங்.
இப்போ இந்த எலெக்ஷன் முடிச்சதுக்கப்புறம் இந்த நியூஸ் சேனல்ஸு, அதுக்கப்புறமா இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆட்கள், அப்புறமா இன்டெலிஜென்ஸு, அது இது லொட்டு லொஸ்க்கு, இது எல்லாத்தையும் ப்ரைவேட் ஏஜென்சிஸ் வச்சுட்டு இவங்க போய் அந்த சர்வே எல்லாம் எடுப்பாங்கல்ல. பட் நிறைய இடத்துல என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதுக்கு அந்த கதைக்கு நம்ம அப்புறமா வருவோம்.
ரொம்ப க்ளோஸாக இருக்குது, யாரும் வின் பண்ணுவாங்கன்னே தெரியல அப்படின்னு பதினொன்று பன்னெண்டு தொகுதிகளில் பயங்கர ஸ்ட்ராங்கான டஃப் ஃபைட்டு bjp கூட்டணி திமுக கொடுத்துருக்கு. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டஃப் ஃபைட்டுங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா, bjp முதல் இடத்துல வர்றதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கக்கூடிய இடங்கள். ஸோ இதனால உள்ளுக்குள்ள பயங்கர ஒரு பயத்தில் இருக்காங்க.
அதே பீதி என்கிட்டயும் ஹெவியா இருக்கத்தான் செய்யுது. அதை வெளிக்காட்டிக்கிறாம நம்ம அரசியல் பண்ணணும், புரியுதா?
சரி தலைவரே.
அதுக்காக தலைவன் எல்லாம் அத்து விட்டு ஓடிடப்படாது.
திரு stalin அவர்கள் சொல்லியிருந்தாரு, நான் வந்து கரெக்டாக கவனிச்சுக்கிட்டு இருப்பேன், யாரு ஒழுங்காக வேலை செய்யலையோ அவங்கள நாங்கள் தூக்கிடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு அவர் சொல்லியிருந்தார். பார்த்தீங்களா?
சார் சும்மா மிரட்டிட்டு விட்டுருவீங்களா சார்? சத்தியமா சொல்றேன் சார், எனக்கும் இவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார்.
டேய் என்னது இது?
என்ன பண்ணியிருக்காரு, கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பத்து மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இங்கே கூப்பிட்டுருக்காரு. ஒரு ஒரு சோகமான டோன்ல பேசுனதாக விஷயங்கள் வெளியே வருது. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் காலத்துல தலைமை மேல இருக்கக்கூடிய மரியாதையும் அந்த ஈடுபாடும் இப்ப இங்க இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு இல்லை அப்படிங்கிற செய்திகள்லாம் வெளியே வருது. புரியுதுங்களா? இப்படி பேசியிருக்காரு உள்ள மனுஷன் எவ்வளோ எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாரு.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த அந்த ரெட்டலை அதை எவ்வளவு முடியுமோ இன்னும் ஸ்ட்ரெங்தன் பண்ணது மேடம் ஜெயலலிதா அவர்கள். ரெட்டலையை வச்சு அவங்க ரெண்டு பேரும் இல்லை, இவங்க தான் ரெட்டலைக்கு சேவை பண்ணியிருக்காங்க. ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன நினைச்சாருன்னா, சிம்பிள் நம்ம கிட்ட இருக்கு, ஸோ ஓட் பேங்க் நமக்கு அப்படியே இருக்கும் அப்படின்னு. ஆனா அந்த மாதிரி விஷயங்கள் இப்ப நடக்கலை அப்படிங்கிற தேர்தல் முடிஞ்சுதான் அவருக்கு புரிஞ்சிருக்கு.
நானும் நடந்து முடிந்த பின்னால்.